இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து ADMK சார்பில் மாநிலம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. சென்னை ஆரியபுரம் கிரீன்வேஸ் சாலையில் தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் கே அசோக் ஏற்பாடு செய்திருந்த போராட்டத்தில் ADMK பொதுச் செயலாளர் பழனிசாமி பங்கேற்றார். அவர் வருவதற்கு முன்பு வரை போராட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவினர் அனைவரும் மனித சங்கிலியாக சாலையின் இருபுறமும் வரிசையாக நின்றிருந்தனர். பழனிசாமி வந்ததும் அனைவரும் அவரை பார்க்க கார் அருகே குவிந்தனர். கோஷமிட்டு விசிலடித்து வரவேற்பளித்தனர். பழனிசாமி காரை விட்டு இறங்கிய போது அனைவரும் சூழ்ந்து கொண்டு அவர் கண்முன் தோன்றி வணக்கம் வைப்பதிலேயே குறியாக இருந்தனர். இதை பார்த்ததும் டென்ஷனான பழனிசாமி, இது என்ன மனித சங்கிலி போராட்டமா இல்லை எனக்கு வரவேற்பு நிகழ்ச்சியா என மாவட்ட செயலாளரை அதே இடத்தில் கடிந்து கொண்டாராம். சுதாரித்துக் கொண்ட கட்சி நிர்வாகி ஒருவர் அனைவரையும் மனித சங்கிலியாக நிற்கும்படி மைக்கில் அறிவுறுத்தினார். இது மனித சங்கிலி போராட்டம், பொதுக்கூட்டம் இல்ல, தயவு செய்து எல்லாரும் தனித்தனியா கைகோத்து நில்லுங்க என்றார்.
சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இது மனித சங்கிலி போராட்டம். எல்லாரும் ஒருத்தர் தனித்தனியா கை எல்லாரும் தனித்தனியா ஒருத்தர் கை கோர்த்து நிக்க சொல்லி சொல்லியிருக்கு. தயவு செய்து உங்களுக்கு கூட்டம் கிடையாது, இது பொதுக்கூட்டம் கிடையாது, இது மனித சங்கிலி போராட்டம். தயவு செய்து எல்லாரும் தனித்தனியா நில்லுங்க, கை கோர்த்து கை கோர்த்து நில்லுங்க. தயவு செய்து தனித்தனி நில்லுங்க, எல்லாம் கை கோர்த்து நில்லுங்க தயவு செய்து.